இது ஒரு ரொம்ப ஒரு கடுமையான மனத்துயரம் தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவே அதிர்ந்து போய் பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் இவ்வளவு குழந்தைகள் இறப்பது அப்படிங்கிறது நிஜமாகவே ஒரு பெரிய ஒரு மனவேதனையோடு நாங்கள் இந்த நிகழ்வை பார்க்கிறோம். ஒரு பாதுகாப்பு கொடுத்து தகுந்த முறையில் ஏற்பாடு செய்ய வேண்டிய மாநில காவல்துறை அதனுடைய பொறுப்புகளை தட்டி கழித்துவிட்டு அவர்கள் இறந்ததற்கு பின்பாக இங்க வந்து அவர்கள் ஒரு தொகை கொடுப்பதோ அல்லது வந்து மற்ற உடற்கார் கூராய்வு நடத்துது அப்படிங்கிறது பிரயோஜனம் இல்லை. முழுமையாக தமிழகத்தினுடைய காவல்துறையும் அரசாங்கமும் பல்வேறு துறைகளில் தோல்வியடைந்திருக்கிறார்கள். இப்போது இன்னொரு முறை ஒரு மிகப்பெரிய துரோகத்தை மக்களுக்கு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியும்.
எந்த இடத்துல தமிழக அரசு இந்த பாதுகாப்பை தவற விட்டுட்டு நினைக்கிறேன்?
இல்ல இப்ப பாக்குறோமே, இங்க பாருங்க, இதுதான் நடந்த இடம். எவ்வளவு பேர் அவரை தொடர்ச்சியா வந்து திரு Vijay அவர்கள் கூட்டத்துல கலந்துட்டு இருக்காங்க, மக்களோட கூட்டத்தை பாக்குறோம். அப்போ குறைஞ்சபட்சம் அனுமதி கொடுக்கும் போது நீங்க வந்து எந்த இடம் பாதுகாப்பா இருக்கோ அதை கொடுக்கணும். இல்லையா நீங்க வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல மக்களுக்கு வந்து சரியான முறையில என்னென்னவெல்லாம் கம்புகள் எல்லாம் கட்டணுமோ, கயிறு போடணுமோ, இதெல்லாம் வழக்கமா செய்யறது, அதையெல்லாம் செஞ்சிருக்கணும். எதுவுமே இல்லைங்க. பாருங்க, இந்த பக்கம் மாடியிலிருந்து அந்த கூரை மேல ஏறி இதா இருக்கு. திடீர்னு மக்கள் அந்த வண்டியோட சேர்ந்து அப்படியே உள்ள வந்து இங்க இருக்கிறவங்களை நசுக்கி இருக்காங்க. இந்த இடம் வந்து ஒரு 5000 பேர் நின்னாலே இந்த இடத்துல இடம் பத்தாதுங்க. அப்படி இருக்கும்போது காவல்துறைக்கு தெரியாதா? ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த அளவுக்கு வந்து இதை வந்து ரொம்ப அலட்சியமா கையாண்டு இருக்காங்களா? இல்லை, வேண்டுமென்றே இந்த இடத்தில் ஏதாவது ஒன்று நடக்க வேண்டும் என்று இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய பிரமுகர்கள் ஏதாவது நினைத்தார்களா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஆனா சந்தேகம் எழுகிறது.
ஒரு நபர் ஆணையம் அருணா ஜெகதீசன் தலைமையில் அமைச்சிருக்காங்க. அந்த ஆணையமே வந்து.
அந்த ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு எங்களோட மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்பதான் சொல்லியிருக்காரு. அதனால பிஜேபியினுடைய கருத்து அதுதான்.